வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, savukku sangar மீது இத்தனை வழக்குகளா? கோவை போலீசார் அதிரடி நடவடிக்கை, இனி வெளியவே வர முடியாதா? அதாவது காவல்துறை அதிகாரிகள் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பேசியதாக பிரபல யூடியூபரான savukku sangar அவர்கள் கைது செய்யப்பட்டு இருக்காரு. இந்த நிலையில் தான் அவர் மீது எந்தெந்த பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்ற தகவலை கோவை போலீசார் வெளியிட்டு இருக்காங்க. காவல்துறையில் அமைச்சு பணியாளராக பயன் பணியாற்றி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட savukku sangar என்ற இணையதளத்தை நடத்தி வருகிறார் savukku sangar. மேலும் savukku media என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வராரு. இது மட்டுமில்லாமல் பல்வேறு இணையதளங்களுக்கு யூடியூப் சேனல்களுக்கும் தொடர்ந்து பேட்டியளித்து வராரு. அப்படி சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியின் போதுதான் தற்போது அவருக்கு சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக பிரபல யூடியூப் சேனல் ஒன்றிடம் பேசிய savukku sangar அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்து இருக்காரு. இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் அவர் தேனி சென்றிருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து தேனி சென்ற காவல்துறையினர் அவரை கைது செய்து கோவைக்கும் அழைத்து வந்து இருக்காங்க. காவல்துறை வாகனத்தில் savukku sangarai கோவைக்கு அழைத்து சென்ற போது தாராபுரம் பகுதியில் அந்த வாகனம் விபத்துக்கும் உள்ளாகி இருக்கு. இந்த நிலையில் தான் வாகனத்தின் முன்பகுதி லேசாக சேதமடைந்த நிலையில் savukku sangar மற்றும் போலீசாருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இதனையடுத்து கோவை செல்லும் வழியில் மருத்துவமனை ஒன்றில் முதலுதவி அளிக்கப்பட்டு அதே வாகனத்தில் savukku sangarai காவல்துறையினர் அழைத்து வந்து இருக்காங்க. கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்க போலீசார் திட்டமிட்டு உள்ளதாகவும் தெரிய வந்து இருந்தது. இந்த நிலையில்தான் அவர் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்து தற்போது தகவலை போலீசார் வெளியிட்டு இருக்காங்க. அதன்படி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று பி, ஐநூத்தி ஒன்பது மற்றும் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று ஐபிசி செக்ஷன் நான்கு மற்றும் தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் செக்ஷன் அறுபத்தி ஏழு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சட்டம் இரண்டாயிரம் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டு இருக்கு. அதாவது தகாத வார்த்தையில் பேசுதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை தவறாக பயன்படுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக சைபர் கிரைம் போலீசார் தங்களது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்து இருக்காங்க. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.